வணக்கம் நண்பர்களே, my V3 adsல வந்து நம்ம போன மாதத்துலேருந்து KYC update பண்ணிகிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் இப்போ ஒரு சில ஃபேக் கால்ஸ் வருது. உங்களோட டாக்குமெண்ட் கொடுங்க, உங்களோட மொபைலுக்கு ஒரு OTP number வரும் கொடுங்கன்னு சொல்லி யாராவது கேட்டால் கண்டிப்பாக கொடுக்காதீங்க. கம்பெனி தரப்புலேருந்து யாருமே அப்படி ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க அப்படின்றது தெளிவான ஒரு விஷயம், நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இந்த விஷயம் தெரியாதவங்க OTP கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி யாருக்கும் OTP கொடுத்துட வேண்டாம். கம்பெனிலேருந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் ஆப்பில் போயிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும், அப்போதைக்கு ஒரு OTP வரும், அதை மட்டும் சப்மிட் பண்ணால் போதும். அந்த OTP வந்து எந்த மாதிரி ஹெட்டிங்கில் வரும்னா PTMYVADM இந்த ஒரு ஹெட்டிங்கில் தான் வரும். இந்த OTP மட்டும் நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா போதும். அது தவிர வேறு எந்த ஒரு கால்ஸ் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ கால் வருது அப்படின்னா அது ஃபேக் காலாக தான் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எல்லோரும் கரெக்டாக KYC upload பண்ணுங்கள். இன்னுமே யாருக்காவது KYC update பண்ண முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.